இன்றைக்கி அளவில் டாப்பிக்கில் முக்கோணம் முக்கோணம் முக்கோணத்தில் உருவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஏபிசி இதில் வந்து ஹைட் ஹைட்டுன்னு ஒரு ஹச்சின்னு ஒன்று ஹைட்டுன்னு ஒன்று இருக்கும் அதே அடிப்பக்கம் பி அப்படிங்கிறது இருக்கும் ரெண்டு அளவுகளை கொண்டது அதேபோல் முக்கோணத்தின் பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒன் பை டூ பி இன்டு ஹச் பி என்பது அடிப்பக்கத்தின் அளவு ஹச் என்பது புத்துயரம் அப்படின்னு அது ரெண்டையும் பெருக்குன்னா நமக்கு பரப்பளவு கிடைக்கும் சதுரத்தின் முக்கோணத்தின் பரப்பளவு சுற்றுலவு பார்க்கலாம் சுற்றுலவு வந்து என்னென்னா முக்கோணம் மூன்று பக்கங்களை கொண்டதா ஏபி ஒரு பக்கம் பிசி ஒரு பக்கம் சிஏ ஒரு பக்கம் இதே போல் மூன்று பக்கங்களை கூட்டனாக கிடைப்பது சுற்றளவு சிஏ சுற்றளவு பரப்பளவுக்கு ஒன் பை டூ பிஇண்ட் கட்ச் இது ஃபார்முலா அடுத்து செங்கோண முக்கோணம் அப்படின்னா செங்கோண முக்கோணத்துக்கும் அதே ஃபார்முலா தான் வரும் முக்கோணத்துக்கு என்ன ஃபார்முலா போட்டிங்களோ அதே போல் செங்கோண முக்கோணத்துக்கும் அதே ஃபார்முலா அதாவது வரும் பரப்பளவுக்கு ஒன் பை டூ பீஇண்ட் ஹச் அப்படிங்கிறது செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவுக்கு சுற்றளவுக்கு வந்து அடிப்பக்கம் உயரம் கர்ணம் அதே போல் மூன்று பக்கங்களையும் கூட்டும்போது நமக்கு சுற்றுலா கிடைக்கும் அடிப்பக்கம் உயரம் கர்ணம் இதில் வந்து அச்சு இந்த பக்கம் வந்து உயரம் இது அடிப்பக்கம் சாய்பாக உள்ளது கர்ணம் அப்படிங்கிறது மூன்று பக்கங்களை கொண்டது செங்கோணமுக்கோணம் இந்த இடத்துல சொல்லியிருக்க பாயிண்ட் நைன்டி டிகிரி ஏவுகும்பி ஏபிசி அப்படிங்கிறது வந்து நைன்டி டிகிரி இருந்தால் தான் செங்கோண முக்கோணமாக அமையும் இது கான்செப்ட் அடுத்து சம முக்கோணம் சம முக்கோணம் வந்து மூன்று பக்கங்களும் சமமாக இருக்கும் பக்க அளவுகள் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும் ஏபிசி அப்படிங்கிறது முக்கோணம் சம முக்கோணமாக இருக்குது அதோடய பரப்பளவு ஃபார்முலா வந்து சம முக்கோணத்துக்கு ரூட் த்ரீ பை ஃபோர் ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது ஃபார்முலா ரூட் த்ரீ பை ஏ ஃபோர் ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறது சமப்பக்க முக்கோணத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா இதில் ரூட் த்ரீ அப்படிங்கிறது வந்து ஒன் பாயிண்ட் இது வந்து ஒன் பாயிண்ட் செவன் த்ரீ டூ அப்படிங்கிறத நம்ம சப்ஜெக்ட் பண்ணோம் சில நேரம் வந்து ஒன் பாயிண்ட் இதை வந்து பெருக்காமலே சில நேரம் ரூட் த்ரீலேயே படி வச்சுருப்பாங்க ஆப்ஷனில் கணக்கில் கணக்கில் வந்து ரூட் த்ரீ நிற்பாடி வச்சுருக்காங்க அப்போ ரூட் த்ரீக்கு வந்து நம்ம ப்ராப்ளா அது அதுக்கு ஆனால் வேல்யூ போடாமல் வச்சுருப்போம் அர்த்தம் ரூட் ஒன் பாயிண்ட் செவன் த்ரீ டூ அப்படிங்கிறது ரூட் த்ரீயோட வேல்யூ இதையும் நம்ம வச்சுங்க அடுத்தது சாம்பாக்கம் முக்கோணத்துக்கு ஏபி ப்ளஸ் சுற்றுலவு ஏபி சிஏ ஆகிய மூன்று பக்கங்களையும் கூட்டணும் மூன்று பக்கங்களும் நமக்கு சேமாக இருப்பதனால ஷார்ட்டாக சொல்லணும்னா த்ரீ ஏ அப்படின்னு சொல்லிடலாம் ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏங்கிறது மூன்று பக்கங்களை கூட்டும் போது நமக்கு கிடைக்கட்டும் வேல்யூ அப்போ மு முக்கோணத்தில் மூன்று பக்கமும் சேமாக இருக்கிறதுனால நம்ம அதை த்ரீ ஏ அப்படின்னு ஷார்ட்டாக வச்சுக்கலாம் சுற்றளவுக்கு பரவாயில்லை த்ரீ ஏ செங்குத்து உயரம் செங்குத்து உயரம் சொன்னாங்களே செங்குத்து உயரம் கண்டுபிடிக்கணும்னா செங்குத்து உயரம் இந்த ஒன்றும் இல்லை செங்குத்து உயரம்ங்கிறது இது அந்த செங்குத்து உயரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபார்ம் ஹச்சி இக்குவல்ட்டு ரூட் த்ரீ பை டூ ஏ இது ஒன்றும் கிடையாது செங்குத்து உயரத்துக்கும் பரப்பளவுக்கும் ஒரு சின்ன மாறுபாடு தான் இருக்கும் இல்லை பார்த்துங்க ரூட் த்ரீ பை ஃபோர் ஏ ஸ்கொயர்னு வருது இங்கே பாருங்க ரூட் த்ரீ பை டூ ஏன்னு வருது இங்கே ஸ்கொயரும் எடுத்தாச்சு ஃபோருக்கு போனால் டூ போட்டாச்சு அவ்வளோதான் இதுக்கு இதுக்கும் வித்தியாசம் அவ்வளோ தான் பரப்பளக்கும் சுற்றளக்கும் செங்குர்த்து பெரிய வித்தியாசம் இல்லை பார்த்துங்க அடுத்து நாலாவதா பக்கம் போகிறது இரு சம பக்க முக்கோணம் இதில் வந்து இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும் இதுவும் இந்த பக்கம் ரெண்டு சமமாக இருக்கும் மூன்றாவது பக்கம் சமமாக இருக்காது அது வேறு அளவாக இருக்கும் இதுக்கான பரப்பளவுக்கான ஃபார்முலா ஹச்சு இன்ட்டு ரூட் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஹச் ஸ்கொயர் அப்படிங்கிறது ஃபார்முலா ஹச் ஹச்சுண்டு ரூட் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஹச் ஹச் ஸ்கொயர் அப்படிங்கிறது ஃபார்முலா அப்படியே சுற்றளவு சுற்றளவு டூ ஏ ப்ளஸ் டூ இன்ட்டு ரூட் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஹச் ஸ்கொயர் இதில் இதே இதே தான் இருக்குது அங்கேயும் இருக்குது ஏ ஸ்கொயர் மணி ஹச் ஸ்கொயர் தான் அங்கேயும் இருக்குது ஏ ஸ்கொயர் மைனஸ் ஹச் ஸ்கொயர் தான் அங்கேயும் இருக்குது அங்கே ஹச்சி இண்டு இருக்குது இங்கேருந்து டூ ஏ ப்ளஸ் டூ அப்படிங்கிறத மட்டும் சேர்க்கணும் சுற்றளவுக்கு டூ ஏ ப்ளஸ் டூ அப்படிங்கிறது மட்டும் சேர்க்கணும் இது இருச பக்கம் முக்கோணத்துக்கு அடுத்த அஞ்சாவது பார்க்க போகிறது அசம பக்கம் முக்கோணம் இது வந்து மூன்று இது மூன்று பக்கங்களும் என்றைக்குமே சேமாக இருக்காது இது இந்த மாதிரி கணக்குகள் தான் நமக்கு நிறைய வரும் அசம பக்கம் முக்கோணத்தில் தான் வரும் மூன்று பக்கமும் சேம இருக்காது அப்படிங்கும்போது நமக்கு எப்படி பரப்பளவை கண்டுபிக்கலாம் அப்படின்னா இந்த ஃபார்மில் யூஸ் பண்ணி அதாவது ரூட் ரூட்டை போட்டுட்டு எஸ்ண்டு எஸ் மைனஸ் S எஸ் மைனஸ் பி எஸ் மைனஸ் சி அப்படின்னு சரிப்பா இந்த என்னப்பா அப்படின்னாட்டா ஒன்று கிடையாது ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி பை டூ மூன்று பக்கங்களையும் கூட்டி ரெண்டாவளவு வைக்கணும் மூன்றளவை விற்றுடக்கூடாது மூன்றளாக விற்றுணும் சராசரியாக வந்துடும் மூன்றாம் அளவு வைக்கக்கூடாது ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி பை டூ அதை வச்சு எஸ் கண்டுபிடிச்சிடணும் எஸ் கண்டுபிடிச்சது பிறகு அதோடய பரப்புளவுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா ரூட் எஸ் மைனஸ் சி எஸ் மைனஸ் ஏ எஸ் மைனஸ் பி எஸ் மைனஸ் சி எஸ்சிக்குள்ள அந்த வேலியை போட்டுட்டோம்னா நமக்கு அசாம பக்கம் முக்கோணத்துக்கு ஆனால் பரப்புளவை அடைஞ்சிடும் அப்படியே சுற்றளவு பார்க்கலாம் சுற்றளவுக்கான ஃபார்மா வந்து நம்ம மேலே பார்த்த மாதிரி ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏ அப்படிங்கிறது இருக்குது ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏ இதில் வந்து டூ எஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி அங்கே எஸ் சி ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி பை டூன்னு இங்கே டூ இங்கே பெருக்கிக்கிட்டு டூ ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி ஒன்றும் இல்லை அவ்வளோதான் இப்போ வந்து சுற்றளவுக்கான ஃபார்ம் வந்து ஏபி ப்ளஸ் பிசி பக்கங்களை கூட்டும் போது கிடைப்பது 2s எஸ் இந்த எஸ் கண்டுபிடிச்சாலயா சுற்றளவுக்கான அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அதுக்காக தான் அப்படி போட்டிருக்காங்க டூ இயர்சி கொடுத்துட்டு ஏ ப்ளஸ் பி பிளஸ் சி மூன்று பக்கங்களை கூட்டும் போது டூ இயர்ஸுக்கு சமமாக இருக்கும் இந்த வீடியோவில் நம்ம வந்து முக்கோணம் செங்கோண முக்கோணம் சமப்பக்கம் முக்கோணம் இருபக் இருசமக்கம் முக்கோணம் அசமம்பாக்கம் முக்கோணம் என்ற அஞ்சு வகையான முக்கோணங்கள் அதில் பரப்பளவு மற்றும் சுற்றளவுக்கான ஃபார்முலா பார்த்துட்டோம் வேறு கணக்கு நம்ம பார்க்கலாம் இந்த ஃபார்முலா எப்படி இந்த ஃபார்முலா வந்து நாம் வச்சுக்க வேண்டியது அளவியல் வந்து ஃபார்முலா தான் முக்கியமானது இப்போ அளவியல் டாப்பிக்கு கண்டிப்பாக குறிப்பிப்பூரில் கண்டிப்பாக ஒரு டாப்பிக்காக வச்சுட்டாங்க அதனால நம்ம வந்து அளவியான ஃபாலாக படிச்சே ஆகணும் போல் பின்னாடி வந்து நாற்கரம் செங்கோணம் முக்கோணம் அப்புறம் சதுரம் அதே போல் பல பல அளவியல் பார்ப்போம் இன்றைக்கி இந்த முக்கோணத்தோட முடிஞ்சப்போம் நாளைக்கு நார்க்குறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்